கொஞ்சம் சுமாராக தான் ப்ரோ இருந்துச்சு.
ஏன் ப்ரோ, என்னாச்சு?
ப்ரோ தேவையில்ல. ஆ
There was just too much hype for the film.
என்ன காரணம்? படம் ஸ்லோவா போறதுனாலயா?
ஆமா ஆமா, செம ஸ்லோ.
இல்லை ப்ரோ, ஒன்றும் இல்லை. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாதி ஃபைட் சீன் தான், அப்புறம் கதை இல்லை, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அப்புறம் எங்கெங்கெல்லாமோ போகிறாங்க, அப்புறம் கனெக்ட் பண்ண முடியாமல் எப்படியோ கனெக்ட் பண்ணுறாங்க, அது நல்லா இல்லை.
என்ன காரணம்? ஃபைட் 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 இப்படியே இருக்கா படம்?
அப்படின்னு இல்லை, ஜஸ்ட் கனெக்ட் இல்லை எங்கேயும், அது நல்லா இல்லை.
The film makes no sense at all. Like they, it, like the story doesn't have a continuity. People, I mean, things just keep happening randomly. So that's why.
மற்றபடி உங்க பர்சனலாக கேட்டால் படம் பிடிக்கலன்ற கேள்வி தான் வருது இல்லையா?
சுமாராக தான் ப்ரோ இருக்கு.
நினச்ச அளவுக்கு
ஸ்டார்டிங்கில் ஃபைவ் மினிட்ஸ், நடுவில் ஃபைவ் மினிட்ஸ், எண்டில் ஃபைவ் மினிட்ஸ் சூப்பராக இருந்துச்சு.
ஏன்னா வழக்கமான லோகேஷ் ராஜ் காமராஜோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறேன், ரஜினி டிஃப்ரெண்ட்டாக காமிக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க அதில்.
இல்லை ப்ரோ, ரஜினியே ரஜினியை காமிக்கும் போது நல்லா இருந்துச்சு ப்ரோ.
டிஃப்ரெண்டானா அதே தான்.
ஓகே, நல்லா இல்லை.
மற்றபடி படமாக எடுக்கும்போது நல்லா இல்லை. அந்த ஃபைவ் மினிட்ஸ் மாஸ் தான் நல்லா இருக்கு, மற்றபடி வேறு எதுவுமே நல்லா இல்லை.
உங்களுக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கான்னு கேட்டால்
சுமார் தான் ப்ரோ. இழுத்துட்டாங்க.
ஃப்ளாஷ்பேக் சீனு, ரெண்டு மூணு சண்டை சீன்லாம் நல்லா இருந்தது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட ஓரளவுக்கு பார்க்கலாம், செகண்ட் ஹாஃப்லாம் பார்க்க முடியாது.
முடிச்சு விட்டாங்க ப்ரோ.
ஏங்க எப்படி?
மோனிகா மோனிகா வந்து படத்தை கேரி பண்ணிட்டாங்க.
ஓகே, பிடிச்சி வந்துட்டாங்க. என்ன பிடிச்சிருக்கு மெயினாக படத்தில் உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்,
ஏங்க படம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கா?
தெரியல ப்ரோ. படம் ஃபுல்லாக ஸ்லோவாக தான் ப்ரோ போச்சு. நடுவில் நடுவில் மட்டும் தான் கொஞ்ச நேரம் நல்லா இருந்துச்சு. Jailer better.
ஏ என்ன என்ன மைனஸ் ஆகுது இந்த படத்தில் உங்களுக்கு?
அது நான் சொன்னால் ஸ்பாய்லர் ஆகிடும், போய் பார்த்தா தான் தெரியும்.
பர்சனலாக உங்களுக்கு
சூப்பராக இருக்கு படம்.
செமையா இருக்கு.
தலைவர் படம் தலைவர் படம் தான், வேற லெவல் செஞ்சுச்சாங்க.
ட்ரைலர் பார்த்தது எஃபர்ட் அப்படியே இருக்கா?
ட்ரெய்லரில் வந்து அவ்வளோ அந்த ஸ்டோரி லைன் நிறைய பேர் எல்சியூ இதெல்லாம் கெஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த இந்த படத்தை பார்க்கும் போது உங்களுக்கு தெரியும் இது ஒரு டோட்டல் டிஃப்ரெண்ட் கண்டென்ட்டாக இருந்துச்சு.
ஆமாம், I think அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வருமோ ட்ரெய்லரில் ப்ராபப்ளி நீங்கள் வந்து ten ten out of ten அந்த மாதிரி போனீங்கன்னா, படம் பார்த்தோன்னா தௌசண்ட் அவுட் ஆஃப் டென் உங்களுக்கு அந்த தோணும்.
பட் தாண்டிடுச்சு.
இன்னும் அந்த அந்த எக்ஸைட்மெண்ட்லேயே அப்படி இருக்கும் இன்னும்.
நாகார்ஜுனா சொல்லியிருப்பார்ல, ஒரு கூலி வந்து நூறு பாஷாக்கு சமம்ட்டுன்னு, அந்த எக்ஸ்பெக்டேஷன் கொண்டு போயிட்டாங்க.
இல்லை, இப்போ வழக்கமான ரஜினி ஃபேன்ஸோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காமின்னு சொல்லி லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு. இல்லை அப்படிதான் இருக்கா?
ஆமாம் ஆமாம் வெல், I think இத்தனை வருஷமாக அந்த மாதிரி ஒரு ரஜினி ஆஃப்டர் பாஷா இந்த மாதிரி ஒரு ரஜினி பார்க்கணுன்னு எனக்கு as as a Rajini fan எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த மாதிரி அந்த மாதிரி பார்த்துட்டோன்னு எனக்கு தோணுது இந்த படம்.
ரஜினினாலே மாஸ் தானே. ஸோ நம்ம பார்க்குற ரஜினி வந்து இந்த பாஸ் பத்து பதினஞ்சு படத்தில் பார்க்குறது மேபி ரீசனாக ஜெயிலர்னு சொல்லலாம். ஆனால் இந்த படம் ஜெயிலரே தாண்டி கொண்டு வந்துட்டாங்க. எப்படி ரஜினியை காட்டணுமோ அந்த லெவல் மாசு. குறிப்பாக அந்த ஒரு எயிட்டிஸோட ஃப்ளாஷ்பேக் சீன்லாம் வரும், பிச்சுட்டானுங்க.
இப்போ மெயினாக யாரை காப்பாத்தினாங்க? நம்ம அனிருத் சார் காப்பாத்தினாங்களா லோகேஷ் கனகராஜா? படத்தில் மெயினாக மியூசிக் பிச்சு வந்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் போகுது.
இது எல்லாமே மூணு டிராகன்.
எ- எல்லாமே ஒரு ஒரு டீ ஒரு டீமாக வச்சு செஞ்சுருக்காங்க, அவ்வளோதான்.
அனி பிஜிஎம் சரி, லோகேஷோட கதையும் சரி, ஸ்க்ரீன் பிளே,
எல்லா ஆக்டர்ஸும் சரி, தலைவரோ தலைவரோட மாஸ், உபேந்திரா, நாகார்ஜுனா, ஆஹ், சோபின் சோபின் வேற லெவல்.
சௌபின் சௌபின் பயங்கரமாக நடிச்சிருக்காரு.
அவர் இந்த மாதிரிலாம் நடிப்பாருன்னா கூட எங்களுக்கு தெரியல.
சௌபின்.
ஸோ லோகேஷ் பிரில்லியனா ஒரு ஒரு பிரில்லியனான மூவி செஞ்சுருக்காரு. எந்த ஒரு காசு கிட்டேயும் வந்து நம்ம குறைவா லைக் லைக் இவங்களை கொஞ்சம் இன்னும் யூஸ் பண்ணியிருக்கலாமா அந்த மாதிரிலாம். ஏன்னா ஆஹ், எனக்கு வந்து அந்த மாதிரி தோணுச்சு. எல்லாமே பர்ஃபெக்ட் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு. பர்ஃபெக்டான ஸ்டோரி, பிரில்லியன் மூவி.
படத்தை பிச்சுட்டாங்க.
வேற லெவல்.
கப்பு கப்பு இருக்கு.
கப்பு தூக்கிட்டோம் தூக்கிட்டோம், அவ்வளோதான்.
Okay, thank எப்படி இருக்கு உங்களுக்கு?
Okay, thank you.
ரொம்ப நல்லா இருக்கு. Like very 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 good. ரொம்ப நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
Super star acting.
Of course அவங்க சி எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
Favourite scene என்ன சொல்றீங்க?
Like everything was good. Yeah, ஒரு ஒரு சீன் அது கஷ்டம் சொல்கிறதுக்கு. லைக் ஃபுல் படம் வெரி நைஸ்.
ஓகே, பிடிச்சிட்டாங்க.
ஆமாம்.
எவ்வளோ டென்னுக்கு எவ்வளோ தரலாம்?
ஆ, டென் ஸ்டாரா?
டென் ஸ்டாருக்கு எவ்வளோ தரலாம்? ஸ்டார்
ஹண்ட்ரட் ஸ்டார் கொடுப்பேன்.
ஃபஸ்ட்டு பிடிச்சி வந்துட்டாங்க.
எஸ் எஸ்.
அப்புறம் அமீர் கான் ஆக்டிங்கில் லாஸ்ட் டைம் கேமரா ரோல் பண்ணிருக்காங்க.
அது லைக் கொஞ்சம் ஷாக்காக இருந்துச்சு, பட் நல்லா இருந்துச்சு. லைக் அவங்க ஓவராக ஆக்ட் பண்ணலை, ஜஸ்ட் அந்த கேரக்டர் விட லைக் வெரி நைஸ், ரொம்ப நல்லா இருந்துச்சு. யா, ஆமாம், கரெக்ட், கேமியோ ரோல் தான்.
கேமியோ ரோல் மாதிரி பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆனால் லைக் நல்லா செஞ்சாங்க, வெரி நைஸ். ஆ, தமிழ் கூட பேசினாங்க. So okay, nice, thank you.
Thank
நல்லா தான் இருந்துச்சு.
okay, என்ன மேம் படத்தில் டிஃப்ரெண்ட்டாக தளபதி காமிக்கிற அப்படின்னு சொல்லியிருந்தாங்க தலையை தலைவரை.
தலைவரை டிஃப்ரெண்ட்டாவா அப்படின்லாம் இல்லைங்க, நல்லா தான் யூஸ்வலாக காட்டுற மாதிரி காட்டினாங்க, நல்லா தான் காட்டினாங்க, ஒன்றும் புதுசாலாம் இல்லை.
என்ன மேம் பேடு கமாண்ட் பேடு கமாண்டாக சொல்லி கொடுத்தாங்க, படம் ஸ்லோவாக போகுது இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க படம்?
செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படி தான், ஆனால் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு.
ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி பண்ணி வர முடியாது இந்த
ஆ, ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தால் டிசப்பாயிண்ட் ஆயிடுவீங்க. நான் காலைல வந்து எல்லாரும் நல்லா இல்லைன்னு சொன்னாங்க, அதனால நான் வந்து ஓகே படம் வந்து வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வந்தேன். பார்த்தா நல்லா தான் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த எக்ஸ்பெக்டேஷனில் வந்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
பர்சனலாக படம் பிடிச்சிருக்கா எப்படி?
நல்லா தான் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு.
பார்க்கலாம். சரி, இல்லை விக்ரம் படம் பார்த்துட்டோம்.
ஆ, யாரோட?
விக்ரம் படம் சாயல் இருக்கா இது படம்?
ஆ ஆ இல்லை, பட் எனக்கு கொஞ்சம் ஜெயிலர் மாதிரி இருந்துச்சு.
இது லோக்கியோட ஸ்டைல்.
இது லோக்கியோட ஸ்டைல்.
லோக்கியோட ஸ்டைலு தலைவர் அனிருத்து லோக்கி கலந்தாலே வேற ரகம். பார்க்கலாம் பார்க்கலாம், கண்டிப்பாக எல்லாரும் போய் பார்க்கலாம்.
நெகட்டிவ் ரிவ்யூ வர என்ன சொல்றீங்க?
வேலைங்க இல்லை இல்லை இல்லை, இதெல்லாம் பாசிட்டிவ் தான்.
நெகட்டிவ் ரிவ்யூ நிறைய வர என்ன சொல்றீங்க?
லோக்கி ஸ்டைலில் மூவி.
ஓகே.
நாங்கள் ஒரு தலைவர் ஃபேன்.
வா.
ஸோ தலைவருக்காக எல்லாமே மலேசியாவிலேருந்து வந்திருக்கோம். Thank you.